தஞ்சையில் கண்ணீர் விட்ட எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்சமயம் தமிழகத்துடைய எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தமிழக மக்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் முதலாளாக குரல் கொடுப்பதும் களத்தில் நிற்பதும் அதிமுகவாகத்தான் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், அதிமுக தொண்டர்கள் அந்த இடத்திலே கண்டிப்பாக இருப்பார்கள் அப்படின்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. இப்படித்தான் தஞ்சையிலே எடப்பாடி பழனிசாமி கள ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். ஆய்வுகளின் போது கண் கலங்கி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். டெல்டாவிலே நெல் கொள்முதல் செய்யாததால் விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு கண்ணீர் தீபாவளியாக இருந்தது என அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி முழுவீச்சில் நடைபெற்று வந்தது. அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் விற்பனை செய்ய கொண்டு வந்து குவித்து வைத்திருக்காங்க. கொள்முதல் நிலையங்களில் லாரிகள் முறையாக இயக்கம் செய்யப்படாதால் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் ஆயிரக்கணக்கிலே தேங்கி இருக்கிறது. அதேபோல் தொடர் மழையின் காரணமாக சம்பா நெற்பயிர்கள் மழையிலே மழைநீரிலே மூழ்கி இருக்கிறது. இதனால் விவசாயிகள் கவலை அடைஞ்சிருக்காங்க. நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்யாதால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஈரப்பதம் அதிகரித்ததால் 22% அளவுக்கு நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை என்பது விடுத்திருந்தார். இந்த நிலையிலே அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவருமான கூடிய எடப்பாடி பழனிசாமி நேற்று தினம் தஞ்சாவூர் அருகே காட்டூர் மூர்த்தி அம்பாள்புரம் அருகே இருக்கக்கூடிய இடங்களில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் நேரிலே பார்வையிட்டிருக்கிறார். விவசாயிகளிடம் மழை பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, விவசாயிகளின் துயர் துடைக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க அரசுக்கு வலியுறுத்துவேன் எனவும், உடனுக்குடன் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும், நானும் ஒரு விவசாயி தான், அதனால் தான் விவசாயிகள் படும் கஷ்டம் எனக்கு அனைத்தும், விவசாயிகளின் கண்ணீர் துடைக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லி, நேரடி கொள்முதல் நிலையங்களில் தினமும் 2000 மூட்டைகள் கொள்முதல் செய்வதாக அரசு அறிவித்தது. ஆனால் நேரடியாக விவசாயிகளிடம் கேட்டபோது வெறும் 800 நெல் மூட்டைகள் மட்டும்தான் கொள்முதல் செய்வதாக தெரிவித்தார். தமிழக அரசு தவறான தகவலை கூறி விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டு, எனவே விவசாயிகளுக்கு இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவலை பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியாக கூறியிருக்கிறார் அப்படின்னே கூட. அதாவது சமீப காலமாகவே ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நெல் கொள்முதல் செய்யக்கூடிய அந்த இடங்களிலே நெல் மூட்டைகள் எல்லாம் போட்டு மழையிலே நினைய வைத்து அந்த நெல்கள் எல்லாம் முளைத்த ஒரு சம்பவம் தமிழகத்திலே நடந்திருக்கிறது அப்படின்னே கூட. இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மழை அந்தந்த மாவட்டங்களிலே பெய்து கொண்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாகவே நெல் அறுவடை செய்து விவசாயிகள் தமிழக அரசின் மூலமாக நெல் கொள்முதல் செய்யக்கூடிய அந்த இடங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இருந்த போதிலுமே இதுவரைக்கும் அந்த நெல் மூட்டைகள் தேக்கம் செய்யப்பட்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளும் குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே கூட. ஒரு நாளைக்கு 2000 மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் இதுவரைக்கும் 800 மூட்டைகள் மட்டும்தான் ஒரு நாளைக்கு கொள்முதல் செய்யப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.